மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
வணக்கம், என் பேர் கணபதி. நான் மா மாவட்ட தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பாக இப்போ நான் வந்திருக்கேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்போ நம்ம வந்து மதுரையில் முதல் இரண்டாவது மாநாடாக இப்போ நம்ம அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதை பார்த்தோம்னா எப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டியில பார்த்துருப்பீங்க. அதை விட இந்த மாநாடு வந்து கிட்டத்தட்ட வந்து முந்நூறு ஏக்கர் அதிகமாக பரப்பளவு வந்து அதிகமான தொகையை வந்து தளபதி எதிர்பார்க்கிறாரு. நம்ம மா தமிழக வெற்றி கழக மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கறது அது ஒண்ணுதான். இப்போ எங்க சைட்ல இருந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நாலு பஸ் அஞ்சு பஸ் பிடிச்சி நாங்க மக்களை வந்து அணி திரண்டு கூட்டு போறோம். இப்ப மக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா புது மாற்றம் ஏதாவது வரணும், அதுதான் எல்லாமே எதிர்பார்க்க. ஏன்னா வந்து அந்த கட்சி எப்படியே மாத்தி மாத்தி ஒரே கட்சி தான் வருது, உங்களுக்கும் தெரியும். இப்ப புதுசா யாராவது வராங்கன்றனாலதான் இந்த கூட்டம் வந்து எதுக்கு அவங்களுக்கே தெரியும். மக்கள் வந்து யாரும் காசு கொடுத்தோ இந்த எது கொடுத்தோ அந்த மாதிரி கூப்பிடுற பழக்கமே கிடையாது நம்மளை பொறுத்த அளவுக்கு. மக்கள் வந்து ஒரே ஒரு தலைவர், எங்க தளபதி ஒருத்தருக்காக மட்டும்தான் அந்த கூட்டம் கூடுது. இதை வந்து இந்த நேரத்தை நாங்க தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா வந்து இந்த மதுரையில வந்து எந்த மாநாடு அறிவிச்சாலும் முதல் மாநாடு மதுரையில இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. இது வெற்றி மாநாடா அமையுன்றது இந்த நேரத்துல நாங்க சுற்றுச்சூழல் அணி சார்பாக நாங்க தெரிவிக்கிறோம். கண்டிப்பா இது வந்து வெற்றி மாநாடு அமையும். இது போன தடவை பார்த்த விக்கிரவாண்டி மாநாடை விட இது வந்து பயங்கர பிரம்மாண்டமா இருக்குன்றதை இந்த நேரத்தை நாங்க தெரிய வச்சுக்கிறோம். இது வந்து மாநில பொதுச் செயலாளர் எங்களை எல்லாம் வழிகாட்டுறாங்க. இது போக மாவட்ட கழக செயலாளர் எங்க அண்ணன் எஸ் ஆர் தங்கப்பாண்டி அண்ணன் அவங்களாம் எங்கெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி சூப்பரா ஒரு டீமா இருக்கும். இது வந்து மக்களுக்காக மட்டும்தான் நாங்க வந்திருக்கோம். இது வந்து அரசியலை பார்த்தா என்னடா சின்ன பையங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்க வந்து படிச்சு ஜெனூனா டேட்டா அவ்வளவு டேட்டா எங்க கையில இருக்குது. அந்த அளவுக்கு நாங்க மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணி இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு நாங்க அந்த அளவுக்கு தெளிவா இருக்கோம். எங்களை யாரும் வந்து தலைவர் சொன்ன மாதிரி விசில் அடிச்சாங்க குஞ்செல்லாம் நாங்க கிடையவே கிடையாது. தலைவர் நாங்க சொன்ன மாதிரி நாங்க அரசியல்வாதி தான். நாங்க வந்து இன்னும் இளைஞர்கள் கிடையாது, நாங்க அரசியல்வாதி, பக்க அரசியல்வாதி. தமிழக வெற்றி கழகம்ன்றது எங்களோட அடையாளம். நாங்க மக்களாகிய இளைஞர்கள் தான் அவருக்கு பின்னால் நின்று எல்லாமே வழி நடத்துவோம் என்ற நேரத்தை வச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் அணியிலிருந்து பேசுறோம். ஆஹ் தளபதி அண்ணா வந்து ரெண்டாவது மாநாடு அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து மொத வந்து வெளியே அறிவிச்சாங்க, வெளி வெளியூருக்குலாம் போனோம், பிரச்சனை எங்களுக்கு கிடையாது. இப்போ மதுரை மாவட்டத்துல அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை. இதை வந்து சித்திரை திருவிழா கொண்டாடுறாங்க தெரியுமா? அந்த கொண்டாட்டம் வந்து எவ்வளவு கூட்டம் இருக்கோ அதே கூட்டம் இந்த தடவை இருக்கும்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்கிறோம் இல்ல, நடக்கும், அதான் நடக்கும். அந்த கூட்டத்தை கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது யாருனாலையும். அந்த கூட்டம் நிலவு நடக்கும். எங்க அண்ணன் வந்து ரெண்டாவது மாநாடு வச்சது ரொம்ப சந்தோஷம். அது மதுரையில வச்சது பெரிய சந்தோஷம். அவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மொத வந்து மொத வந்து மத்திய தொகுதியில தான் வச்சது ஆரம்பிச்சாங்க, சரிங்களா? அதே மாதிரிதான் எங்க அண்ணன் வந்து ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது இதுல பெரிய பொசிஷன்னா அதே தேதி விஜயகாந்த் எங்க அப்பா பிறந்த நாள் அன்னைக்குதான் அந்த மாநாடு நடக்குது. அது என்னவோ என்ன சுச்சுவேஷன் அவங்ககிட்ட பேசுறாங்க, என்ன டீடைல் தெரியல எங்களுக்கு. அதை விட ரொம்ப சந்தோஷம், எங்க மதுரை மண்ணில் பிறந்தவரு அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அதே மாநாடு நடக்கிறன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்பமா நினைச்சுக்கிறோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மாநாட்டுக்கு ஏகப்பட்ட வழிமுறை, ஏகப்பட்ட பிரச்சனைகள், அது இது என்னமோ வந்துட்டு போகுது, எங்களுக்கு கவலையே இல்லை. சித்திரை திருவிழா மதுரை தமிழகம் ஃபுல்லா எந்த ஊர்ல இருந்தாலும் சரி சித்திரை திருவிழா மதுரையில எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? அதுல அந்த கிரௌடு வந்து இங்க வரும், இங்க வரும், கண்டிப்பா வரும், வேற வழியே கிடையாது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்னமோ நீங்க பண்ணிக்க, நீங்க தயாரா இருங்க, சரிங்களா? யாரையும் சொல்ல குறிப்பிட்டுலாம் சொல்ல, நீங்க மட்டும் தயாரா இருங்க. சித்திரத்துல வந்த கிரௌடை விட டபுள் மடங்கா வரலாம், என்னமோ பண்ணலாம், சரிங்களா? என் பசங்க, என் தம்பிய, அண்ணங்க, தளபதி எங்கள் அண்ணனோட தம்பிய எல்லாருமே வந்திருக்கோம். எங்கள் அண்ணன், என் தம்பி, எங்க விஜய் மக்கள் இயக்கத்துல பொறுத்தளவு எதுவுமே தப்பான பிரச்சனை, தப்பான சந்திப்பு எதுவுமே இல்லைங்க. உனக்கு தேவை பார்க்கிங் இருக்கு, எல்லா வசதியும் ஏ டு செட் செஞ்சு வச்சுட்டு வரோம். உள்ள வரவங்கள ஏகப்பட்ட தொந்தரவு பண்ணுவாங்க, என்னமோ பண்ணுவாங்க. இப்ப நாங்க சென்னை போனோம். சென்னை போறப்பெல்லாம் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு இடத்தையும் மாத்தி மாத்தி விட்டு, ஒவ்வொரு இடத்தையும் சுத்தி சுத்தி விட்டு, ஒவ்வொரு இடமும் சுத்தி சுத்தி அலைஞ்சு காலைல பதினோரு மணிக்கு தான் அங்க போய் சேர்ந்தோம். எப்படி முன்னா நாள் நை மூணு மணிக்கு கிளம்பி பதினோரு மணிக்கு கொண்டு சேர்ந்தோம். எவ்வளவு தூரம் சுத்தி இருப்போம், வழி எங்களுக்கு தெரியும். என்ன வழி இருந்தாலும் எங்க அண்ணன் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த யாருக்குமே இந்த வழி வரவே கூடாது. மக்களுக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். எங்களுக்கு அதான் வேற. இப்ப நாங்க காசு பணம் இசு பணம் எதுவுமே கேட்கலங்க, மக்கள் சந்தோஷமா இருக்கணுங்க, அவ்வளவுதாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரே பொசிஷன், அண்ணன் வந்துட்டாருன்னா எல்லாத்துக்குமே சந்தோஷம். இப்ப அவங்க அப்படின்றாங்க, அவங்க எப்படின்றாங்க, நான் அது பண்றேன் இது பண்றேன்றாங்க, எதையுமே நாங்க வெளிப்படையா சொல்லவே இல்லை. எங்க செயல்பாடை பாருங்கன்னு தான் சொல்றோம். எங்க செயல்பாடை டைரக்டா பாருங்க, எல்லா வீடியோலையும் போட்டிருக்கோம், எல்லா செயல்பாடையும் பாருங்க. நாங்க வந்து காட்சி கட்சி ரீதியா வந்து நாங்க அப்படி பண்ண போறோம் இப்படி பண்ண போறோம்லாம் போடல, மைக்லாம் சொல்லல. செயல்பாடு டைரக்டா பண்ணிட்டு இருக்கோம். டைரக்டா இறங்கி பாருங்க, இறங்கி வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏரியால இருந்து ஒவ்வொரு மக்களுக்கு என்னென்ன கஷ்டம் சொல்லி போராடிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன கஷ்டம் என்ன தேவைன்னு சொல்றத எல்லாத்தையும் எங்க கை கால் போட்டு மக்களுக்காண்டி செலவழிச்சுட்டு இருக்கோம். எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தா எந்த கஷ்டமும் வரவே கூடாது. இந்த கஷ்டம் ஃபுல்லா ஓயணும், அதுக்காண்டி மட்டுமே எங்க அண்ணன் ஜெயிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும் இல்ல ஜெயிப்போம், நாங்க தான் நிற்போம். வணக்கம்.